This video sponsored by Buymote E-Shopping. Okay நண்பர்களே, கவிப்பிரியா மொபைல் நம்பரோடுக்கு வயசு இருபத்தி நாலு, தெலுங்கு செட்டியார். அவங்களுக்கு பார்த்தாங்கன்னா சுத்த ஜாதகம், கோயம்புத்தூர். அது அவங்களோட கேஸ்ட்லேயே கேட்குறாங்க, வேறு யாரும் அப்ளை பண்ண வேண்டாம். இது திருவாரூர் தேவேந்திர குல வேளாளர், வயசு இருபத்தி ஆறு. தேவேந்திர குல வேளாளர்லேயே இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறாங்க. இவங்க ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க. லோக்கலாக இருந்தால் ஓகே. சிவசங்கரி லேட் திருமணம். இந்த வீடியோவில் இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஃபைவ் டைம் போட்டாச்சு. ரெட்டியாரில் கேட்குறீங்க, நான் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்காம இருக்கிறீங்க. நான் ஒன்றுமே பண்ண முடியாது. திருவாரூர் தேவேந்திர குல வேளாளர், வயசு இருபத்தி ஆறு. கவுண்ட்ரு அதர் கேஸ்ட் தரக்கும் ரெடி பிடிச்சு போனான். ஓகே நண்பர்களே, திருவாரூர் சாதகம் பார்க்க தேவையில்லை. மறுமணம் சத்யா, கிருஷ்ணகிரி மாவட்டம். ஏற்கனவே போன வீடியோக்கு முன்னாடி இப்படியே போட்டிருப்போம். இன்னும் வீடியோ பார்க்காததுனால ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஓகே, நான் நல்லா தான் மறுபடியும் வரணும் அவைலபிளாக இருக்கிறனால போட்டுட்ருக்குறோம். ஓகே, ராஜேஸ்வரி மறுமணம், ரெட்டியார், மதுரை, படிப்பு டிகிரி, மறுமணம். அதர் கேஸ்ட்டுக்கு தரப்புங்க.
ரெட்டியார், படிப்பு டிப்ளமோ, நாமக்கல், முப்பத்தாறு வயசு. ஆர்த்தி முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க, ஆனால் முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஓகே, நோ ப்ராப்ளம். அது என்னென்னு ரெக்கார்டில் பார்த்துக்கலாம். லேட் திருமணம், ராகு உள்ளது. அனிதா, வயசு முப்பத்தி ஒன்று, சிவகங்கை, படிப்பு பார்த்திங்கன்னா டிகிரி, விவசாய குடும்பம், சாதி தடை இல்லை. ஓகே. திருவாரூர் தேவேந்திர குல வேளாளர், எக்ஸாக்டாக தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பள்ளர் எஸ்சியில் வரும். யாரும் மாற்றி நினச்சிக்க வேண்டாம். பள்ளர் எஸ்சி. ஓகே, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.